Periyazhvar Thirumozhi முதல் பத்து முதல் பதிகம் ஏழாம் பாசுரம். வாயுள் வையகம் கண்டமடநல்லார் ஆயர் புத்திர நல்லன் அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடைப் பாலகன் மாயனென்னு மகிழ்ந்தனர் மாதரே. பாசுர விளக்கம். போன பாசுரத்தில் கண்ணன் வாயில் யசோதை அனைத்து உலகங்களையும் கண்டாள் என்று பார்த்தோம். இந்த பாசுரத்தில் அப்படி பார்த்த யசோதை மத்தமுள்ள பெண்களையும் கூப்பிட்டாள். அவர்களும் கண்ணனின் அருளாலே அவனுடைய வாயில எல்லா உலகங்களையும் கண்டனர். கண்டு இவன் சாதாரண இடைப்பிள்ளை இல்லை, இவன் சாக்ஷாத் பரமபுருஷன், குணங்களையும் புகழையும் உடையவனான இந்த சிறுபிள்ளை ஆச்சரிய சக்தியை உடையவன் என்று மகிழ்ந்து கொண்டாடினார்கள்.